அதிகாரம் அறுபத்தாறு வினை தூய்மையோடு இணைந்து கொள்கின்றார் விழுப்புரத்திலிருந்து, மன்னிக்கவும் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜெல்நாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும். அதிகாரம் அறுபத்தி ஆறு வினை தூய்மை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜெகநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் மனிதத்தை உணர்த்துகின்ற உன்னதமான நூலாகும். குறளின் பாதையிலே நடந்தால் இருளற்ற வாழ்க்கை என்றென்றும் அமைந்துவிடும். ஒவ்வொரு குறளும் உன்னதத்தை உயர்வை கொடுப்பதாகும். பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி ஆறு வினை தூய்மை. செய்யும் வினை நன்மையும் புகழும் தரவேண்டும் செயல் மட்டுமல்ல, அதை நிறைவேற்றும் வழிமுறைகளையும் தூயனவாய் இருத்தல் வேண்டும் என்பது நிரம்ப சொல்லப்படுகிறது. இது அமைச்சருக்கு மட்டுமல்ல, மாந்தர் அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. வினை தூய்மை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வினை தூய்மை அறுநூற்று ஐம்பத்தி ஒன்றாவது திருக்குறள். துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். நல்ல துணை நல்ல உயர்வை தரும், நற்செயல் வாழ்வில் வேண்டிய எல்லாம் தரும். அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயனா வினை. புகழையும் நன்மையும் தராத செயலை என்றும் செய்யாமல் ஒழிக்க வேண்டும். அறுநூற்று ஐம்பத்தி மூன்று. ஓதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். மேன்மையுற வேண்டும் என்று விரும்புவோர் தன் மதிப்பை குறைக்கின்ற செயல்களை செய்யாதிருக்க வேண்டும். அறுநூற்று ஐம்பத்தி நான்கு. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர். தெளிந்த அறிவுடையோர் தான் துன்பப்பட நேர்ந்தாலும் இழிவான செயல்களில் ஈடுபட மாட்டார். அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து. எற்று என்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்ற என்னா செய்யாமை நன்று. எத்தகைய செயலை செய்துவிட்டோம் என்றும் வருந்தும் செயலை செய்தலாகா. அவற்றை செய்துவிட்டால் மீண்டும் செய்யாதிருத்தல் நன்று.
அறுநூற்று ஐம்பத்தி ஆறு. ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தன்னை பெற்றதாய் பசித்திருக்க பார்க்க நேரிடினும் உயர்ந்த அறிவுடையோர் பழிக்கும் செயலை செய்தலாகாது. அறுநூற்று ஐம்பத்தி ஏழு. பழி மலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல் குறைவே தலை. பெரியோர் இழிவான செயல் புரிந்து பெறும் செல்வத்தை விட நற்செயல் வறுமையே மேலானது. அறுநூற்று ஐம்பத்தி எட்டு. கடிந்த கடிந்து ஓரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். நொல் நல்லோர் தவிர்த்த செயலை விலக்காது செய்தவர்க்கு செயல் முடிந்தாலும் பின் துன்பமே தரும். அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலனை நற்பாலவை. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. பிறர் அழும்படி பெற்ற பொருள் நாம் அழும்படி அழிந்துவிடும். நல்வழி பொருள் இழந்தாலும் பின்பு பயன் தரும். அறுநூற்று அறுபதாவது திருக்குறள். சலத்தால் பொருள் செய்து சலத்தால் பொருள் செய்தும் ஆர்த்தல் பசுமண் கலைத்துள் நீர் பெய்தீரி இயற்று. தீய வழி பொருளை காத்தல் என்பது சுடாத மண் பானையில் நீரை ஊற்றி காப்பா காப்பது போலாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக தினந்தோறும் திருக்குறளும் பொருளும் விளக்கத்தோடு தருகின்றார் தக்கோலத்திலிருந்து என் ஜெயநாதன் ஐயா. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். ஆம், இன்றைய தினம் நூலகத்திலே சிறப்பாக இடம்பெற இருக்கிறது சிறுகதை பூங்கா என்ற நூல். தொகுப்பாசிரியர் நீலகண்ட தமிழன், உதவி யான்சிராணி. ஆம்.